வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு இரண்டு நான்கு ஏழு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு பிஎஸ்சி. ராசி மகரம். நட்சத்திரம் திருவோணம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி ஐஏஎஸ். மாத வருமானம் எண்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து. மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு பிஇ. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பிஏ. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயிலியம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் இரண்டு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் பத்து ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஒன்று ஆறு ஆறு ஏழு. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு எம்பிஏ. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.